Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பாகிஸ்தானுடைய புது சுல்தான் அசீம் முனீரை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு ஆர்டிக்கல் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நிறைய, அதாவது பழைய ஹிஸ்ட்ரி பார்த்தவங்களுக்கு இதோடைய அந்த வரலாறு அப்படின்றது ரிப்பீட் ஆகுது அப்படின்றது புரியும். ஸோ அசீம் முனீரோடைய அந்த தோல்விக்கு பிறகு 84 மணி நேரம் இந்தியாவோட நடந்த யுத்தம், அதில் படுதோல்வி அடைஞ்சு தன் அந்த போர் ஆரம்பிக்கும் போதே தன்னுடைய ஃபேமிலியை யூகேக்கு அனுப்பிச்சி வச்சு தான் சேஃபாக போய் ஒரு பங்கரில் பதுங்கிக்கிட்டு ஒரு இராணுவத்தை வழிநடத்தின ஒரு தளபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசீம் முனீராக தான் இருக்க முடியும். அதுக்கு தாண்டி அந்த வெற்றியை வந்து செலிப்ரேட்டும் பண்ணி, தோத்ததை செலிப்ரேட் பண்ணி தனக்குத்தானே ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற ஒரு பட்டத்துக்கு கேவலமான ஒரு வேலையை செஞ்சு தனக்குத்தானே ஃபீல்டு மார்ஷலாக ஆக்கின ஒரு மனிதர் தான் அசீம் முனீர். இப்போது பாகிஸ்தான் முழுக்க அவங்களுக்கு வந்து இன்டர்நெட் ஆக்சஸ், அதாவது VPN மூலியமாக தான் நீங்கள் இது பண்ண முடியும், அவங்க சமூக வலைத்தளமான எக்ஸ் போன்ற தளங்களை ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படி கருத்துரிமை மறுக்கப்பட்டும் போது அங்கேருந்து கடுமையான குரல்கள் எழுது, அதாவது அசீம் முனீரை பற்றி மற்றும் பாகிஸ்தான் ஆர்மி கெட்டவே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ தன்னைத்தானே சுல்தானா நினச்சிட்டு இருக்கக்கூடிய அசீம் முனீர் இலங்கைக்கு நான் அரசு முறை சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லி ஒரு லாவிஷான ஹாலிடே, ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருக்காரு தன்னுடைய குடும்பம் சகிதமாக. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, பாகிஸ்தானுடைய இன்றைய சூழ்நிலை, வரலாறு காணாத பணவீக்கம், பட்ஜெட் பற்றாக்குறை, ஃபிஸ்கல் டெபிஷிட்டு, நாடு முழுக்க ப்ரொட்டஸ்ட்டு, அவங்களுடைய இராணுவம் கொத்து கொத்தா இன்னைக்கு அங்கே வஜிரிஸ்தான் பகுதிகள்லையும் பலுச்சிஸ்தான்லையும் இறந்துகிட்டு இருக்காங்க. வஜிரிஸ்தானில் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு கரண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டமே பாகிஸ்தான் இராணுவத்தோட கண்ட்ரோலை விட்டு போய் பஸ்தூனி ஃபைட்டர்ஸால் சிறைபிடிக்கப்பட்டு அங்கேருந்து இராணுவம் தப்பிச்சு ஓடி இப்போ அவங்க ஹெலிகாப்டர்களை வச்சு அந்த இடத்த தாக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முக்கியமான கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் ஆதரவு பெற்ற தலைவராக இருக்கக்கூடிய இம்ரான் கான் ஜெயிலில் IMFல லோனு 25வது முறையாக லோன் வாங்கின உலகத்தோட ஒரே நாடு அப்படின்னா பாகிஸ்தான் தான். பெயில் அவுட் லோன் கூட கிடையாது. வேர்ல்டு பேங்க்ல லோனு, இந்த டூ டேரி தெரிய வச்சுக்கிட்டு அமெரிக்காட்டையும் மற்றும் சைனாட்டையும் பிச்சை எடுத்துட்டு வாழக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு பாகிஸ்தான் இருக்கு. மிலிட்ரியோடைய பொலிட்டிக்கல் ரோல் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுதந்திரம் பெற்றதுலேருந்து பாகிஸ்தான் இன்னி வரைக்கும் அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் கூட 5 வருடம் அப்படின்றத கடந்ததே கிடையாது, பூர்த்தி செஞ்சதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிலிட்ரியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது இருக்கு. இப்போ சமீபமா இந்த ஒரு வருட காலத்துல ஷபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் போட்ட உத்தரவெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க.
கவர்மெண்ட் சர்வன்ட் சண்டேவும் வந்து வேலை செய்யணும், ஆனால் சண்டேக்கு உண்டான சம்பளம் கிடைக்காது. கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் மின்சாரம், இலவச மின்சாரம் வந்து கட் பண்ணாங்க. அது மாதிரி சின்ன சின்ன இடத்துல கூட நீங்கள் பூ போடக்கூடாது, டீ சாப்பிட்றதை கட் பண்ணுங்கன்னு சொல்லி காஸ்ட் கண்ட்ரோல், அதாவது ஆஸ்டெரிட்டி மெஷர்ஸ்னு சொல்லுவாங்க, காஸ்ட் கண்ட்ரோலை பியூன் வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணணும், அரசுக்கு நிரந்தர பணிகள் எதுவுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு கடுமையாக பண்ணிட்டு இங்கே ஒரு 5 விமானங்களை எடுத்துக்கிட்டு இலங்கையில் போய் இறங்கி அங்கே ஜூ சுற்றி பார்க்கறது, கொலம்போவில் ஒரு நாள் ஸ்டே. அந்த ஒரு நாள் ஸ்டேவை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே விலை உயர்ந்த நட்சத்திர ஹோட்டல்கள், அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய எல்லா ரூமும் புக் பண்ணி இவங்க குடும்பம் சகிதமாக போயிட்டு அசிம் முனீர் ஒரு நல்ல ஒரு என்ஜாயாக ஜாலியான ஒரு ட்ரிப் போயிட்டு வந்திருக்காப்புல அப்படின்றத பார்க்குறோம். இது நம்ம இந்தியர்கள்லாம் யாருமே கிண்டல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அந்த அளவுக்கு கேவலமாக சோஷியல் மீடியாவில் பதிவிடுறாங்க. உனக்கெல்லாம் நீ தோற்று போயிட்டு உனக்கு வந்து இங்கே ஹாலிடே வர கேட்குதா அப்படின்ட்டு. எக்ஸ்ட்ராவகண்டான ட்ராவல். இப்போது நாட்டோடைய நீங்கள் இராணுவ ஆட்சியிலேயே இருந்தாலுமே ஒரு நாட்டு மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஓகே தலைவன் எவ்வழி மக்களை வழின்னு சொல்லி. இப்போ மக்களை நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 16 ரூபாலேருந்து இப்போ 30 ரூபா கிட்ட போயிடுச்சு மின்சாரமோட ஒரு யூனிட். இந்த 200 யூனிட் ஃப்ரீ மின்சாரம்ன்றதும் கட் ஆயிடுச்சு. விவசாய வருமானத்துக்கு டேக்ஸு, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கிட்டத்தட்ட நீங்கள் சம்பாதிக்கிறதுல 60% நீங்கள் டேக்ஸாக கொடுத்துட்டு அதுக்கு உண்டான எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பரிதாபமான நிலையில அந்த முட்டாள் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தனியாக வேற ஒரு உலகத்தில் இருந்துக்கிட்டு லக்ஸுரி டூர் போகிறது, ஃபேமிலிஸ் எல்லாமே இதில் கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்கள் இவங்க ஜெனரல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடமே இருக்குது. ஸோ அசீம் முனீரோடைய இந்த grip over the country, Pakistan தங்கிட்ட தான், தான் தான் பாகிஸ்தானோட சுல்தான் நினைக்கக்கூடிய மனப்பான்மைக்கு வேட்டு அப்படின்றது தன்னைத்தானே வச்சுக்கிட்டாப்புல இப்போ அசீம் முனீர். ஏன்னா இது ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். தன்னை கேட்கறதுக்கு தட்டி கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஆட்சி எங்கிட்ட இருக்கு, அதிகாரம் எங்கிட்ட இருக்கு, என்னால் என்ன வேணா பண்ண முடியும்னு உலகத்துல பல தலைவர்கள் பல சர்வாதிகாரிகள் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க. காலம் அவங்களுக்கு எந்த மாதிரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொல்லி நம்ம எத்தனையோ தலைவர்களை பின்னாடி போய் பார்க்கலாம். வரலாற்றை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். அசீம் முனீருக்கு மக்கள் மீது இருக்க, அதாவது இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இவங்க வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லி கட்டமைச்ச அந்த பொய்யான பிம்பமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதை இன்னும் வந்து அசீம் முனீர் ஆசிலேட் பண்ணியிருக்காப்புல. Asim Munir hashtag army getaway hashtag இதை வந்து அவங்க ட்ரெண்ட் பண்ணுறாங்க. பெரு மழை போய் வெள்ளம் வந்துட்டு இருக்கு, அந்த ஃபோட்டோ ஒரு பக்கம், இருண்ட நகரங்கள், பவர் அவுட்டேஜ், மின்சாரம் கிடையாது, அந்த ஃபோட்டோ ஒரு பக்கம், அசீம் முனீரோட லக்ஸரி ஹோட்டல் ஒரு பக்கம், பிஸ்னஸ் ஜெட்டு தனி விமானம், இந்த விமானத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் எல்லாம் இருக்கிற மாதிரியான விமானங்கள், லக்ஸரி விமானங்கள், இந்த மாதிரியான ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிவிலியன் சென்டிமெண்ட் அப்படின்றது ரொம்ப மோசமாக இருக்கு இப்போ. ஏன்னா ஒரு லெவல் அந்த மக்கள் முட்டாளாவே இருந்தாலும் முட்டாளும் ஒரு லெவலுக்கு தான் பொறுத்துக்குவோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ வந்து பாகிஸ்தான் இருக்கு.
சிவிலியன் கவர்னன்ஸில் ஆர்மிக்கு இருக்கக்கூடிய அந்த கிரிப்பு, அந்த ஓவர் ரீச் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் இந்த இடத்துல பாதிச்சிட்டு இருக்கு. குறிப்பாக இதனுடைய எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப், இம்ரான் கானோட பார்ட்டி, JUIF அப்படின்ற இன்னொரு முக்கியமான பார்ட்டி, சிந்து மற்றும் பலுச்சிஸ்தான், ரொம்ப நல்லா கவனிங்க, இந்த எதிர்ப்பு இருக்கிறதுலே அதிகமாக வர்றது பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல கிடையாது, சிந்தில் இருக்கக்கூடிய நேஷனலிஸ்டிக் குரூப்ஸு, பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய நேஷனலிஸ்ட் குரூப் எல்லாமே இது ரெட்டை வேடம் போடுறாங்க, இவங்களுக்கு நாட்டை பற்றிலாம் கவலை கிடையாது, அசிம் முனீர் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கவே கூடாது அப்படின்ற அளவுக்கான பதிவுகள் வந்து நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் மக்களை வரி சுமையை போட்டு நாடு கஷ்டப்படுதுன்னு சொல்லி சுமையை போட்டு ஆஸ்டரிட்டி மெஷர்ஸ்லாம் கொண்டு வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் லக்ஸரி விசிட் பண்ணுறீங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வேறு எவிடென்ட்டாக வெளில வருது, அதுதான் பார்க்குறோம். அதே மாதிரி எலெக்ஷன்ஸை வந்து ரிக் பண்ணுறது, இவங்களுக்கு தேவையான ஆட்களை கூட்டு வர்றது, ஜுடிஷியரிக்கு கடிவாளம் போட்டு இன்னொரு தனி லாவை உருவாக்கி சட்டத்தை உருவாக்கி அரசியல் சாசனத்தையே மாற்றி அவங்களோட உச்சநீதிமன்றத்துக்கு பேரலாக இன்னொரு நீதிமன்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, கான்ஸ்டிடியூஷனல் ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆர்மியோட இமேஜ் அப்படின்றது ஃபீல்டு மார்ஷல் எம்பரர். நீங்க உலகத்துல இடி அமீன் போன்ற சர்வாதிகாரிகள் தாண்டி சமீபமா ஒரு 30 வருட வரலாறு பார்த்தீங்கன்னா ராணுவ தளபதிக்கு ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு கட் அவுட் வைக்கிற ஒரே நாடு தான். இந்த கட் அவுட்டை வைக்கிறது, போஸ்ட் அடிக்கிறது எல்லாமே இராணுவத்தில் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள். ஏன்னா அவங்க எல்லாமே பை ஆர்டர், அவங்களால பாவம் எதுவும் பண்ண முடியாது. அங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்களை மிரட்டி அசீம் முனீருக்கு ஊர் முழுக்க கராச்சியில் ஆரம்பிச்சு இஸ்லாமாபாத்தில் ஆரம்பிச்சு நமக்கு இருக்கக்கூடிய சில நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்கள் நாட்டில் நாங்கள் பார்த்து ஒரு டைம் கிண்டல் பண்ணோம், உங்கள் அரசியல்வாதிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களாம் 100 முறை பெட்டர்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கம்பேரிசன் பாருங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ராணுவ தளபதிகளில் பர்வேஷ் முஷ்ரப் அடிக்கடி டிராவல் பண்ணுவாப்புல. ஆனால் இந்த பந்தா வந்து பெரிய லெவலில் இருக்காது, பர்வேஷ் முஷ்ரப் இருக்காது. 99ல் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சரிவை கொண்டு வந்து பிறகு நாடு கடத்தப்பட்டு பரிதாபமாக ஆள் இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டலில் நோய்வாய்ப்பட்டு யார் என்னன்னு கூட கேட்க அருகதை இல்லாமல் செத்த ஒரு ஆள் தான் பர்வேஷ் முஷ்ரப். அடுத்தது பாஜ்வா. பாஜ்வா ரொம்ப ஸ்மார்ட்டு, அதிகாரத்தை ஓப்பனாக வெளிப்படையாக பண்ணது கிடையாது. இம்ரான்கான் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இம்ரான்கானை பாஜ்வா தான் கொண்டு வந்தது. அவ்வளோ விரைப்பாக ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு சல்யூட் கொடுக்குற மாதிரி சல்யூட் இருக்கும். அதே சமயம் இம்ரான்கான் இவருடைய ஆளை ISI தளபதியாக நியமனம் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது இதே பாஜ்வா உள்ளே போய் இம்ரான்கானை 2 அதிகாரிகள் வந்து கட்டி பிடிக்கிறாங்க, அதாவது கையை முறுக்கி பிடிக்கிறாங்க. இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் சொன்னது. இம்ரான்கானை அற அறன்னு சொல்லி நான் 4 அப்போ அப்பியிருக்காப்புல பாஜ்வா. எப்போ இராணுவ தளபதி பிரதமர் அலுவலகத்துக்குள்ள போய் 2 அதிகாரிகள் இம்ரான்கான் கையை கட்டின பிறகு இராணுவ தளபதி சராமாரியா அறவிட்டது அப்படின்றது இந்த ஸ்பெஷாலிட்டி. பாஜ்வாவும் இப்போ யூகேல போய் செட்டில் ஆயாச்சு. பாப்பா ஜோன்ஸ் அப்படின்ற ஒரு பீஸா அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸ் யூரோப்லலாம். இந்த பாப்பா ஜோன்ஸ் ஃப்ரான்ச்சைசியை இப்போ பல ஐரோப்பிய நாடுகளும் நடத்திட்டு இருக்கக்கூடிய, அமெரிக்காவில் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபராக இவர் மாறிட்டார். ரஹீல் ஷெரீஃப் அவர் வந்து கல்ஃப் நாடே கதின்னு கடந்தார். சவுதியோட கொயிலேஷன் ஆட் பண்ணாப்புல சவுதியோடைய ராயல் ஃபேமிலிக்கு மெய் பாதுகாவலராக இன்னைக்கு சீஃப் பாடி கார்டாக இன்னைக்கு ரஃபீல் இருக்காப்புல, ரஹீல் ஷரீஃப். அசீம் முனீர் இப்போ புதுசாக வந்திருக்காப்புல. பயங்கரமான ஒரு லாவிஷ் இது, மீடியா பைத்தியம், தன்னைத்தானே கட் அவுட் வச்சு தன்னைத்தானே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பர்சனாலிட்டி. இப்போது இந்த சிவில் மிலிட்ரி கேப் அப்படின்றது பயங்கரமாக வைடன் ஆகுது. இந்த ஆர்மியோடைய நரேட்டிவ், பாகிஸ்தான் நாங்கள் தான் கார்டியன், அல்லாவுக்கு அடுத்து நாங்கள் தான் இந்த நாட்டை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொன்ன அந்த நரேட்டிவ் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக உடஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவை பார்த்த வரைக்கும் இது ஸ்ரீலங்காவுக்குமே நல்லது கிடையாது. ஏன்னா ஒரு டெப்டி டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்ரீலங்காவில் சந்திச்சிருக்கிறாரு. ஸ்ரீலங்கா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஷிஃப்டை பாகிஸ்தானை நோக்கி காமிச்சாங்கன்னா இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய தாக்கத்துக்கு ஸ்ரீலங்கா உள்ளாகும். ஆனால் அவங்க ரொம்ப டிப்ளமேட்டிக்கலாக ஸ்மார்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்கா அந்த மாதிரியான நிகழ்வு வந்து கொடுக்கல. சிபெக் ப்ராஜெக்ட்ஸ் அங்கே போயிட்டு இருக்கு. சிபெக் ப்ராஜெக்ட்ஸை இப்போ அசீம் முனீர் போய் பார்க்கறது, அசீம் முனீர் அமெரிக்காவுடைய கேம்ப்ல இருக்காப்புல. ரெண்டு டேடிக்கு ஒரு பையன் வந்து அசீம் முனீர், இன்னொன்று பையன் வந்து சபா ஷெரீஃப். ஸோ அசீம் முனீர் போய் சிபெக்கை ப்ராஜெக்ட் பண்ண பார்க்கறதுல சைனாக்குமே வந்து ஒரு சின்ன உறுத்தல் வந்து இருக்கும். ரெண்டாவது, பாகிஸ்தான் ஒரு இந்திய இந்து மகா சமுத்திரத்தில் ஒரு முக்கியமான தீவு நாடாக இருக்கக்கூடிய இலங்கையில போய் ஆதிக்கம் செலுத்துறதுன்றத நிச்சயமா இந்தியாவும் ரசிக்காது, அதே சமயம் சைனாவும் ரசிக்காது. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் ஆப்டிக்ஸ், தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ தளபதியா, இந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய இராணுவ தளபதியா காமிச்சிட்டு இருந்த அசீம் முனீருக்கு இந்த லக்ஸரி ட்ரிப்புன்றது இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஊர்ன மாட்டாங்க, இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க அப்படின்றதா இருக்கு. நீ எழுதி வச்சுக்க, அசீம் முனீரோட நாட்கள் அப்படி இந்த சரிவுன்றது கிளியர் கட்டா இப்போ அந்த சரியை துவங்கிருச்சு. இப்போ இம்ரான் இப்போ வரலாறு பாருங்க, அசீம் முனீர் பதவி ஏற்றதுலேருந்து ஜனவரி பிப்ரவரி 2023 இம்ரான் கானை காலி பண்ணி இம்ரான் கானோட கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாம் அடிச்சு துவைச்சு அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போட்டது. மே 9ஆம் தேதி அது மிகப்பெரிய போராட்டமாக மாறி பாகிஸ்தானோட இராணுவ தளபதிகளுடைய வீடுகள், அலுவலகங்கள், இராணுவ முகாம்கள் அங்கே பொதுமக்களால் தாக்கப்பட்டு இலங்கையில் எப்படி ராஜபக்சே வீட்டை சூறையாடினாங்களோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை பார்த்தோம். உடனடியாக இதை May 9, 2023 Google பண்ணீங்கன்னா பாகிஸ்தானுடைய கருப்பு நாள் அப்படின்னு சொல்லி அசீம் முனீர் அறிவிச்சது. அதன் பிறகு ஜூலை டு அக்டோபர் கிளியர் கட்டாக அந்த எலெக்ஷனில் யார் கண்டெஸ்ட் பண்ணலாம், யார் கண்டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யார் வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்யலான்ற அளவுக்கு இவங்க கண்ட்ரோல் பண்ணி ஒரு எலெக்ஷன் நடத்தி முடிச்சாங்க. பிப்ரவரி 2024 அந்த எலெக்ஷனை உலகமே பார்த்து சிரிச்சது, அமெரிக்கா உட்பட. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2024 ஆரம்பித்து இன்னி வரைக்கும் கம்ப்ளீட்டாக இன்டர்நெட் பிளாக் அவுட், யாரும் சமூக வலைத்தளங்களை யூஸ் பண்ண முடியாது. ஜேர்னலிஸ்ட் மாதிரி இம்ரான் ரியாஸ் கான் போல முக்கியமான ஜேர்னலிஸ்ட், நல்ல ஜேர்னலிஸ்ட் அங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அரெஸ்டடு. யார் அரசுக்கு எதிராக பேசினாலும் அவங்கள தூக்கி ஜெயிலில் போட வேண்டியது, அவங்கள அடிக்க வேண்டியது, அவங்கள வந்து கொல்ல வேண்டியது, இந்த மாதிரியான ஒரு இது. அதன் பிறகு ஏப்ரல் 2025 பகல்காமில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தி, அதன் பிறகு இந்தியா கிட்ட செருப்படி வாங்கி, அதன் பிறகு மே மாதம் தன்னைத்தானே ஒரு ஃபீல்டு மார்ஷலாக உருவாக்கிக்கிட்டது, தன்னைத்தானே பதவி உயர்வு கொடுத்து ஜூலை மாதம் இந்த போரில் இவர் பெற்ற மிகப்பெரிய வெற்றிக்காக ஒரு ஓய்வுக்காக ஒரு இன்ப சுற்றுலாக்கு இலங்கை போயிட்டு வந்தது. ஸோ கிளியர் கட்டா ஒரு சர்வாதிகாரியோட வீழ்ச்சிக்கு என்னென்னலாம் நிகழ்வுகள் ஒரு நாட்டில் நடக்குமோ அதை பக்காவாக செஞ்சுட்டு இருக்காப்புல இப்போ அசீம் முனீர். வேற ஒரு வேர்ல்டில் அசீம் முனீர் இருக்காப்புல. இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய கிளியர் வாட்ச் அவுட், பஹல்காம் மாதிரியான இன்னொரு தாக்குதலை நிச்சயமா இவங்க பிளான் பண்ணுவாங்க. அசீம் முனீரோட சரிவு வேகமா வரும்பொழுது மீண்டும் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு இந்தியாவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு நிச்சயமான வாய்ப்பு இருக்கு. இதனால தான் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் தொடரும் அப்படின்னு போட்டு வச்சிருக்கோம். அமெரிக்கா சைனாவுடைய ஆதரவு இவங்களுக்கு இருந்தாலும் இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூர் இவங்க ஏதாவது ஒரு வேலையை செய்தாங்கன்னா அசீம் முனீரை குறி வச்சு அசீம் முனீரோட உயிரை வாங்கக்கூடிய வேலையை இந்தியா நிச்சயமா செய்யணும், செய்யும். ஏன்னா அந்த பண்ணா மட்டும்தான் இனி அடுத்தவர் அசீம் முனீரோட முடிய போறது கிடையாது. இந்த நாடு, இவங்களுடைய புத்தி, இவங்களுடைய செயல், சிந்தனை, இது எல்லாமே இப்படிதான் இருக்க போகுது. அது மாறவே போறது கிடையாது. ஆனா அதை மீறி நீங்க பண்ணீங்கன்னா ராணுவ தளபதி உயிரோட இருக்க முடியாது அப்படின்ற நிலைமையை இந்தியா உருவாக்குற வரைக்கும் இந்த இது வந்து தொடர்கதையாக தான் போகும். இஸ்ரேலை பார்த்து சில விஷயங்களை நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்கு. இதுவும் அதில் ஒரு மிக முக்கியமான ஒன்று. உங்க கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.